அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you all are doing good. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பொல் ரொட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இனி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இதை நாங்கள் ஸ்ரீலங்காவில் கோதுமை மாவுன்னு தான் சொல்லுவோம். இங்கே வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்ல பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே பொல் ரொட்டியை பொறுத்தவரையில் நிறைய வெங்காயமும் நிறைய தேங்காய் பூவும் சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு சம்பல் ரெடி பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம நிறைய தேங்காய் பூவும் வெங்காயமும் சேர்த்துக்கிட்டு செய்கிறப்போ அந்த சம்பலுக்கான ஒரு தேவையே இருக்காது, அப்படி இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை ரொட்டியோட மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நான் பிங்க் சால்ட் சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. பட் ரொட்டியில் எந்த சேஞ்சஸும் வராது. இந்த ரொட்டியை பொறுத்தவரையில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை டின்னருக்கும் வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி ரொம்பவும் ஹெல்த்தியாக நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். நல்லா மாவை பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் இதை நம்ம ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். அப்படி நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு எந்த சைஸில் போல்ஸாக பிடிக்கணுமோ அந்த சைஸில் பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இதை நான் ரெஸ்ட் பண்ண விட்டுற போகிறேன். எல்லாத்தையுமே ஒரே சேம் அளவுக்கு போல்ஸ் பிடிச்சி வச்சிட்டோன்னா நம்மளோட ரொட்டியும் பார்க்குறதுக்கு ஈவனாக ஒரே ஷேப்பில் இருக்கும். நீங்கள் வைக்க போகிற அந்த பிளேட்லேயும் சரி, இந்த போல்ஸ் மேலேயும் சரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போது நம்மளுக்கு மாவு ட்ரை ஆகாமல் ஈரப்பதமாகவே இருக்கும். மாவை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு இந்த பொல் ரொட்டிக்கு சூப்பரான கட்டை சம்பல் ஒன்று ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸான பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதை ஒரு ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சின்ன பல்லு பூண்டுன்னா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க, பெரிய பல்லு பூண்டுங்கிறதுனால நான் ஒன்று சேர்த்துருக்கிறேன். அந்த கட்டை சம்பலுக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவுமே டேஸ்டி அண்ட் வாசமாகவும் இருக்கும்.
அது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி பிங்க் சால்ட் தான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய்ப்பும் சேர்த்துட்டு இதுக்கு மெயினாக நான் ஒரு ingredients சேர்க்குறேன். இது வந்து நான் srilankaவிலேருந்து கொண்டு வந்திருந்தேன். இது வந்து மாசி சம்பல். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து இது கூட தேசி புளியும் கொஞ்சம் விட்டு நல்லா இதை இடித்து எடுத்துக்கணும். மாசி சம்பலுக்கு பதிலாக உங்ககிட்ட மாசி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மாசியை வந்து கொஞ்சம் அடுப்பில் போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துட்டு தட்டிட்டு சேர்த்திங்கன்னா அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கணும். இது கூடவே இன்றைக்கி கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் இதில் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்க்க மாட்டோம். அதுக்கு பதிலாக காஞ்ச கொச்சிக்காய் தான் சேர்த்துக்குவோம். நாங்கள் அதை எப்படி சேர்ப்போம்னா, ஒரு பேனை வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு காஞ்ச கொச்சிக்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்டிலேயே வறுத்து அதை வந்து இடிச்சிட்டு சேர்த்துப்போம். அது ரொம்பவுமே டேஸ்டியாகவும் நல்ல கலராகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்மளோட சம்பல் ரெடி ஆகிடுச்சு. பெக் டு ரொட்டியை பார்த்துடலாம். உண்மைக்கு சொல்லப்போனால் ரொட்டியை வந்து கையில் தான் தட்டி போடுவாங்க. பட் நம்மளுக்கு எல்லாம் ஒரே ஷேப்பில் வரணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி சப்பாத்தி கட்டையில் வச்சு கொஞ்சமாக ரஃப்பாக உருட்டி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா அந்த பேனில் வந்து ரொட்டியையுமே ரவுண்ட் ஷேப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் இதில் எந்த ஆயிலுமே சேர்க்கலை, அப்படியே பேனில் சேர்த்துருக்கிறேன். ஒன்ஸ் ரொட்டி நல்லா சூடாகிச்சுன்னா பேனில் ஒட்டாமல் சூப்பராகவே அது அழகாக வந்துடும். ஸோ ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அடுத்த சைடு திருப்பி போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ரொட்டியையுமே நம்ம சுட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா ரொட்டி சுட எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் வரும்னா நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு மேக் பண்ண தேவையில்ல, நீங்கள் கையாலேயே தட்டிட்டு போடலாம். ஸோ எல்லாத்தையுமே நான் ஒரே ஷேமில் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது நம்மளோட எல்லா ரொட்டியையும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம்.
சூப்பராக ஸ்ரீலங்கன் பொல் ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அந்த கட்டை சம்பல் தான். இது என்னோட உம்மும்மாவோட பெஸ்ட்டு ரெசிபி. இந்த கட்டை சம்பல் இதை விட டேஸ்டியாக ரொம்பவும் காரசாரமாக எங்களோட உம்மும்மா மேக் பண்ணுவாங்க. ஃபைனலி நம்மளோட கட்டை சம்பலும் பொல் ரொட்டியும் ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை யார் யார் சாப்பிட்டாங்கன்னு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து விளையாடுறதுக்கு வருவாங்க வீட்டுக்கு. ஸோ அவங்க எல்லாரும் தான் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த சம்பல் ரொம்பவே உரப்பாக இருக்கும், ஆனாலும் அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.